ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம்னா tamilnadu இருக்கிற பாரம்பரியமான ரொம்பவே பழமையான கேஸ்டல் பற்றி பார்க்கலாங்க. அதாவது கோட்டைகள் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ tamilnadu பார்த்தீங்கன்னா ஒரு பழமையான ரொம்பவே பழமையான பாரம்பரியமான ஒரு எட்டு கோட்டைகள் இருக்குங்க. ஸோ வாங்க இந்த வீடியோவில் வந்து ஒவ்வொரு கோட்டை பற்றிய சுவாரஸ்யமான தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ வாங்க let us move on to the video. நம்ம ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிற கோட்டை பார்த்தீங்கன்னா செஞ்சி கோட்டைங்க. ஸோ இந்த கோட்டை பார்த்தீங்கன்னா ரொம்பவே பழமையான கோட்டைங்க. அதாவது ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே பார்த்தீங்கன்னா தஞ்சை பெரிய கோவில் ஆகட்டும், இல்லை மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் கட்டிய பழந்தமிழ் மன்னர்கள்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சீரும் சிறப்புடன் வாழ்ந்தார்கள் என்று தெரிந்து கொள்ள அவர்கள் விட்டுட்டு போன இந்த கோவில் தலங்கள் மட்டும் தாங்க இருக்கு. ஸோ அதே போல பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கும் மிக பழமையான கோட்டைகளில் வந்து ஒன்றாக அந்த புகழ்படும் செஞ்சி கோட்டை பற்றி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் செஞ்சி கோட்டை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து நூத்தி அறுபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. இது வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்குங்க. இது வந்து ஒன்பதாம் நூற்றாண்டில் பார்த்தீங்கன்னா சோழ மன்னர்கள் சிறிய கோட்டையாக ஃபர்ஸ்ட் கட்டப்பட்டதுங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதிமூணாம் நூற்றாண்டில் வந்து குறும்பர்களால் பார்த்தீங்கன்னா விரிவுபடுத்தப்பட்டதுங்க. ஸோ அதுக்கப்புறம் கிபி ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா மராத்திய மன்னர் சத்ரபதி சிவாஜியால் இக்கோட்டை கைப்பற்றப்பட்டதுங்க. சிவாஜி மன்னர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியாவிலே யாராலும் அவ்வளோ எளிதில் கைப்பற்ற முடியாத கோட்டையை வந்து செஞ்சி கோட்டையை வந்து புகழ்ந்து தள்ளியிருக்காருங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா செங்கோட்டையை வந்து பல மன்னர்கள் வந்து ஆண்டு இருக்காங்க. ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னா பிரெஞ்சுக்காரர்கள், அப்புறம் பிரிட்டிஷ்காரர்கள், ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தேசிங்க ராஜா தான் வந்து செங்கோட்டையை ஆண்டிருக்காருங்க. செங்கோட்டையின் அமைப்பு பார்த்தீங்கன்னா மூன்று மலைகளின் நடுவே அமைந்திருக்குதுங்க. ஸோ வடக்கே பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரியும், மேற்கே பார்த்தீங்கன்னா ராஜகிரி மலையும், வடகிழக்கே பார்த்தீங்கன்னா சந்திரையன் துர்க்கை மலையும் அமைந்திருக்குதுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதிமூணு கிலோமீட்டர் நீளம் கொண்ட உறுதியான சுவர்களாலும் பீரங்கிகள் கொண்டு இந்த செங்கோட்டையை பார்த்தீங்கன்னா பாதுகாக்கிறாங்க. இந்த செங்கோட்டைக்குள் பார்த்தீங்கன்னா ஏழு அடுக்காக கட்டப்பட்ட கல்யாண மகால், அதுக்கப்புறம் தானிய கிடங்கு, சிறைச்சாலைகள், செஞ்சியம்மன் கோவில், ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செங்கோட்டைக்குள் இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோ இந்த செங்கோட்டைக்குள் பார்த்தீங்கன்னா வற்றா குளமான ஆனைக்குளம் ஒன்று இருக்குங்க. பிரிட்டிஷ் அரசால் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணாம் ஆண்டு வந்து செங்கோட்டையை வந்து தேசிய நினைவு சின்னமா அறிவிக்கப்பட்டதுங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த செங்கோட்டை நுழைவு கட்டணம் பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு ரூபாய் தான் வசூலிக்கப்படுகிறது இன்று வரை. ஸோ இந்த செங்கோட்டை பார்த்தீங்கன்னா இன்று வரை புகழ்பெற்ற சுற்றுலா தலங்களில் ஒன்றாக இருக்குங்க. நாம பார்க்க போற அடுத்த கோட்டை பார்த்தீங்கன்னா செயின்ட் டேவிட் கோட்டைங்க. ஸோ நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க செயின்ட் ஜார்ஜ் கோட்டை பத்தி. ஸோ அந்த கோட்டையில எவ்வளவு சிறப்புகள் இருக்கோ ஸோ அதற்கு சற்றும் குறையாம பார்த்தீங்கன்னா கடலூர்ல இருக்க செயின்ட் டேவிட் கோட்டையிலும் இருக்குங்க.
ஸோ இந்த கோட்டையை பார்த்தீங்கன்னா மராத்தியர்களால் கட்டப்பட்டதுங்க. இந்த கோட்டை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கடலூர்ல கெட்டிலாம் நதிக்கரையில் அமைந்திருக்குங்க. ஸோ இந்து வியாபாரி தான் பார்த்தீங்கன்னா பதினேழாம் நூற்றாண்டுல இந்த கோட்டையை கட்டினாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர்கள்லாம் வந்து இந்த கோட்டையை வந்து மராத்தியர்களிடமிருந்து விலைக்கு வாங்கிட்டாங்க. ஸோ சில வருடங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க தலைமையகமாக வந்து பயன்படுத்திட்டு வந்தாங்க. அப்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த கோட்டை வந்து ராபர்ட் கிளையின் கட்டுப்பாட்டில் இருந்ததுங்க. ஸோ இந்த கோட்டை வந்து பிரெஞ்சு படைகள் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி எட்டு மற்றும் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா கைப்பற்றிய போதும் ஆங்கிலேயர்கள் வந்து திரும்பி பெற்றனருங்க. ஸோ அழிவுகளாகட்டும் பல வரலாற்று சின்னங்களாகட்டும் தாங்கி கொண்ட இந்த கோட்டை வந்து அதாவது எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா கெட்டிலம் நதியில் வந்து நின்று கொண்டு இருக்குங்க. ஸோ இந்த கோட்டையை வந்து கண்டிப்பாக நீங்கள் பாருங்க, ரொம்பவே வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அடுத்து நான் பார்க்க போகிற கோட்டை பார்த்தீங்கன்னா திருச்சி மலைக்கோட்டைங்க. ஸோ திருச்சி சொன்னாலே எல்லாருக்கும் என்ன ஞாபகம் வரும்னா மலைக்கோட்டையின் கம்பீரமாகட்டும் உச்சி பிள்ளையார் கோவில் தான் ஞாபகத்துக்கு வரும். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா சுமார் ஆயிரத்தி எண்பது வருடங்களுக்கு முன்பே கட்ட தொடங்கிய இந்த கோவில் மதுரை நாயக்கர்களால் பார்த்தீங்கன்னா கட்டி முடிக்கப்பட்டதுங்க. ஸோ மலையின் உச்சியில் இந்த கோவில் அமைந்திருக்குங்க. ஸோ இந்த கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா படிக்கட்டும் வந்து செங்குத்தாக இருக்குங்க. ஸோ அங்கிருந்து அதாவது மலை மேல இருந்து நீங்க பார்த்தீங்கன்னா அதாவது ஸ்ரீரங்க கோவிலும் ஆகட்டும் காவிரி நதியும் ஆகட்டும் நல்லாவே தெரியுங்க. அது மட்டும் இல்லாம திருச்சி நகர்ல முழுவதும் பார்த்தீங்கன்னா நீங்க அழகாய் காணலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த கோவில்ல வந்து இரண்டு குகைகள் இருக்குங்க. ஒண்ணு பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு மேல ஒரு குகை இருக்கு. அதுக்கப்புறம் கோவிலுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இன்னொரு குகை இருக்குங்க. ஸோ இந்த ரெண்டு குகையிலும் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு வந்து மேலும் சிறப்பு அம்சமாகுங்க. ஸோ அதுக்கப்புறம் மலைக்கோட்டையின் உச்சியில் பார்த்தீங்கன்னா இருநூத்தி எழுபத்தி மூணு அடி உயரத்தில் இருக்குங்க. ஸோ பிள்ளையார் சன்னதியை அடைய தரையிலிருந்து பார்த்தீங்கன்னா சுமார் நானூத்தி முப்பத்தி ஏழு படிகள் ஏற வேண்டும்ங்க. இந்த மலையில பார்த்தீங்கன்னா மூன்று நிலைகளில் வந்து கோவில்கள் இருக்குங்க. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா மாணிக்க விநாயகர் கோவில் இருக்குங்க. மேலே பார்த்தீங்கன்னா உச்சி பிள்ளையார் கோவில் இருக்கு. ஸோ இன்னொன்று இடையே பார்த்தீங்கன்னா தாயுமானவர் கோவில் இருக்குங்க. இதை தவிர பார்த்தீங்கன்னா பல்லவர் கால குடைவர் கோவிலும் ஆகட்டும் பாண்டியர் கால குடைவர் கோவிலும் இந்த மலையில இருக்குங்க. அடுத்த கோட்டை பார்த்தீங்கன்னா மனோரா கோட்டைங்க. ஸோ இந்த கோட்டை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சை நகரத்திலிருந்து அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை நகரத்திற்கு அருகே இந்த மனோரா கோட்டை இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி பதினஞ்சாம் ஆண்டில் இரண்டாம் சரபோஜி மன்னரால் கட்டப்பட்டதுங்க. இந்த கோட்டை எப்படி உருவாச்சு பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர்கள் வந்து நெப்போலியன் பிரெஞ்சு படையை அடக்கிய இந்த வடலூர் போரின் வெற்றி சின்னமா பார்த்தீங்கன்னா இந்த கோட்டை உருவாக்கப்பட்டதுங்க. எட்டு அடுக்குகளை கொண்ட இந்த கோட்டை பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு மீட்டர் உயரத்தை கொண்டதுங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி நாலாம் வருடம் பார்த்தீங்கன்னா ஏற்பட்ட சுனாமி பேரலையின் போது இந்த கோட்டையை வந்து சற்றே சேதமடைந்தாலும் உடனே பார்த்தீங்கன்னா இதை வந்து ரெனோவேட் பண்ணிட்டாங்க, அதாவது புதுப்பிச்சுட்டாங்க. ஸோ அத்துடன் பார்த்தீங்கன்னா பயணிகள் ஓய்வு கூடம், ஸோ அதுக்கப்புறம் குழந்தைகள் பூங்கா, இதெல்லாம் வந்து இந்த கோட்டையில வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ இந்த கோட்டையிலிருந்து இலங்கையை பார்க்க முடியும்னு சொல்றாங்க. ஸோ இந்த கோட்டையில பார்த்தீங்கன்னா நிறைய சுரங்கப்பாதைகள்லாம் இருக்குங்களாம். அது மட்டும் இல்லாம இந்த சுரங்கப்பாதையில வந்து மன்னர்கள்லாம் வந்து நிறைய புதையெல்லாம் புதைச்சி வச்சிருக்காங்களாம். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இந்த கோட்டையில வந்து நிறைய பேர் நிறைய பேர் வந்து இந்த புதையலை தேடுறதுக்காக இந்த கோட்டையை வந்து சேதம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ தற்சமயம் பார்த்தீங்கன்னா tamilnadu சுற்றுலா வளத்துறை தான் வந்து இந்த வரலாற்று சின்னத்தை பாதுகாத்துட்டு இருக்காங்க. அடுத்த கோட்டை பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி கோட்டைங்க. ஸோ இந்த கிருஷ்ணகிரி மாவட்டம் பார்த்தீங்கன்னா tamilnadu ல முப்பதாவது மாவட்டமாக இருக்குங்க. ஸோ இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தை என்ன சொல்லுவாங்கன்னா கருப்பு கிரானைட் மலைகளுடைய நிலப்பகுதின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கிருஷ்ணகிரியில பார்த்தீங்கன்னா வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள், கோவில்கள், பூங்காக்கள், கோட்டைகள் என பல நினைவிடங்கள் இருக்குங்க. ஸோ இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ராயக்கோட்டை ஒன்று இருக்குங்க. ஸோ இந்த கோட்டைக்கு நீங்க போனோம்னா சாலை வழியா செல்ல முடியாதுங்க. இந்த கோட்டைக்கு வந்து நீங்க செல்ல இரண்டு மணி நேரம் பார்த்தீங்கன்னா மலைகளில் ஏற வேண்டும்ங்க. ஸோ இந்த கோட்டைக்கு மலை மேல பார்த்தீங்கன்னா பாதி வழியில வந்து ராயக்கோட்டா குகை கோயில் இருக்குங்க. ஸோ இந்த குகை கோயிலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமையான கோவிலுங்க. ஸோ இந்த கோவிலுக்கு போகிற வழியில பார்த்தீங்கன்னா நிறைய வரலாற்று சின்னங்கள், அப்புறம் ஆயுதங்கள், குதிரைகள்லாம் இருக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த கோட்டையின் உச்சியில வந்து ஒரு மிகப்பெரிய விளக்கு இருக்குங்க. ஸோ உள்ளூர் வாசிகள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா திருவிழா காலங்களில் வந்து விளக்கேற்றி வழிபடுவாங்க. ஸோ இந்த கோட்டையின் உச்சியிலிருந்து நீங்க பார்க்கும்போது அந்த கிருஷ்ணகிரி சுத்தி இருக்க ரயில் பாதைகள், அப்புறம் நீர்நிலையங்கள், ஸோ அதுக்கப்புறம் குடியிருப்புகள்லாம் நீங்க பார்க்க முடியுங்க. அடுத்த பார்க்க போற கோட்டை பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மலைக்கோட்டைங்க. ஸோ திண்டுக்கல் நகரில் பார்த்தீங்கன்னா உள்ள மலைக்கோட்டை மிக முக்கியமான ஒரு வரலாற்று மைல்கல் ஆகுங்க. அதாவது இருநூத்தி எண்பது அடி உயரத்தில் திண்டுக்கல் மலை மேல் அமைந்துள்ள இந்த கோட்டை வந்து மதுரை பேரரசர் முத்துகிருஷ்ண நாயக்கர் என்பவரால் பார்த்தீங்கன்னா பதினேழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதுங்க. பின்னர் பார்த்தீங்கன்னா பல ஆட்சியாளர்கள் வந்து இங்க குடியேறினாங்க. பதினெட்டாம் நூற்றாண்டில் பார்த்தீங்கன்னா திப்பு சுல்தான் ஆட்சி இங்க நடந்ததுங்க. ஸோ பின்னர் பார்த்தீங்கன்னா அவர் தோல்விக்கு பிறகு வந்து இந்த கோட்டை வந்து பிரிட்டிஷ் ஆதிக்கத்தின் கீழ் வந்ததுங்க. ஸோ நாட்டின் வரலாறு மற்றும் கட்டிடக்கலையில் ஆர்வமுள்ள அனைவரும் பார்த்தீங்கன்னா இந்த கோட்டைக்கு போயிட்டு பாருங்க. அதுக்கப்புறம் திண்டுக்கல்லின் பெயர் பார்த்தீங்கன்னா இந்த மலையில் இருந்தே பெறப்பட்டதாங்க. அதாவது திண்டு என்றால் தலையானை என்ற அர்த்தமா, கல் என்றால் மலை என்ற அர்த்தம் சொல்றாங்க. அதாவது இந்த மலையானது இந்த நகரத்தை துருதி கொண்டு தலையானை போன்று வடிவத்தில் காணப்படுவதால் இந்த பெயர் வந்து சொல்றாங்க. அதாவது இந்த மலைகளின் உச்சியில் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் கோட்டை இருக்குங்க. அடுத்து பார்க்க போற கோட்டை பார்த்தீங்கன்னா வட்டா கோட்டைங்க. ஸோ இந்த வட்டா கோட்டை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில் இருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. அதாவது வடகிழக்கு திசை நோக்கி இருக்குங்க. ஸோ இது தோராயமா பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது சொல்றாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா திருவாங்கூர் சமஸ்தானத்தால் கட்டப்பட்ட கடல் கோட்டைகளில் வந்து இதுவே கடைசி கோட்டை சொல்றாங்க. ஸோ இந்த கோட்டை பார்த்தீங்கன்னா தே லேனாய் என்ற டச்சு கடற்படை அதிகாரிகள் ஏற்பட்டதுங்க. பல ஓய்வறைகள், காவல் கோபுரங்கள் மற்றும் ஆயுத கிடங்கள் இருக்குங்க. அதுக்கப்புறம் இந்த கோட்டையின் உச்சியிலிருந்து நீங்க பார்த்தால் பத்மநாபபுரம் அரண்மனை மிக தெளிவா தெரியும் சொல்றாங்க. ஸோ அது மட்டும் இல்லாம இக்கோட்டையில் இருந்து அரண்மனையை அடைய நூ ஒன் பாயிண்ட் டூ மீட்டர் அகலத்தில் வந்து ஒரு சுரங்கம் இருக்கு சொல்றாங்க. ஸோ ஆனாலும் வந்து இப்போது வந்து அந்த சுரங்கம் வந்து மூடப்பட்டிருக்கு சொல்றாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இக்கோட்டையின் மேல் பகுதியில் இருக்கும் அணிவகுப்பு மைதானத்திலிருந்து பார்த்தால் ஒரு சைடு பார்த்தீங்கன்னா அரேபியன் சீ பார்க்கலாம், இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா பே ஆஃப் பெங்கால் பார்க்கலாம். நாம் பார்க்க போகிற கடைசி கோட்டை பார்த்தீங்கன்னா உதயகிரி கோட்டைங்க. ஸோ இந்த கோட்டை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவட்டாூரில் இருக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னா திருவட்டாூரில் இருந்து பதினாலு கிலோமீட்டர் தொலைவில் நாகர்கோவில் போகிற வழியில் இருக்குங்க. அதாவது திருவனந்தபுரம் நாகர்கோவில் தேசிய நெடுஞ்சாலையில் இந்த கோட்டை இருப்பதால் நிச்சயம் பார்த்தீங்கன்னா யாரும் இந்த கோட்டையை பார்க்காம போக மாட்டாங்க. இந்த கோட்டை பார்த்தீங்கன்னா பதினேழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதான். ஆனால் பார்த்தீங்கன்னா திருவாங்கூர் மன்னர் மார்த்தாண்டவர்மா பார்த்தீங்கன்னா இந்த கோட்டையை வந்து பதினெட்டாம் நூற்றாண்டில் வந்து மறுகட்டமானம் செஞ்சாங்களாம். மேலும் பார்த்தீங்கன்னா துப்பாக்கிகளை வைப்பதற்காக இந்த கோட்டை கட்டப்பட்டதுங்க. ஸோ இதற்காகவே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு படைக்கலம் இருக்குதுங்க. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா திப்பு சுல்தான் உட்பட பல ம பிரபலமான மன்னர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இக்கோட்டையில் வந்து கைதியாக வைக்கப்பட்டிருந்தாங்க. இந்த கோட்டை பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வீர வரலாற்று சின்னமாக இருக்குங்க இன்னமும். ஸோ கண்டிப்பாக வந்து நீ திருவட்டாறு வந்தீங்கன்னா இந்த கோட்டைக்கு போகாமல் வராதீங்க. ஸோ இந்த வீடியோவில் பார்த்த எல்லா கோட்டையும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸோ நான் இந்த இந்த வீடியோவில் பார்த்த எல்லா கோட்டையும் பார்த்தீங்கன்னா நான் ஷார்ட்டாக தான் முடிச்சிருக்கேன். ஒவ்வொரு கோட்டைக்கு பின்னாடியும் பெரிய வரலாறே இருக்குங்க. ஸோ டீட்டெயிலாக நம்ம வந்து வேற ஒரு வீடியோவில் ஒவ்வொரு கோட்டையும் பற்றி டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்த கோட்டையை வந்து நீங்கள் எந்த கோட்டைக்கு போக விரும்புகிறீங்க, எந்த கோட்டையின் வரலாறு உங்களுக்கு வந்து பிரமிக்க வச்சிருக்கு, ஸோ அதை வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன். So thank you guys.